முதல் கேள்வி, 2023ஆம் ஆண்டு FIFA மகளிர் உலகக்கோப்பை கால்பந்து போட்டியை வென்ற அணி எது? Option A Australia, option B Italy, option C England, option D Spain. 2023ஆம் ஆண்டு FIFA மகளிர் உலகக்கோப்பை கால்பந்து போட்டியை வென்ற அணி எது? சரியான பதில் ஆப்ஷன் டி ஸ்பெயின். இரண்டாவது கேள்வி, 2023ஆம் ஆண்டு உலக வில்வித்தை இளைஞர் சாம்பியன்ஷிப் போட்டி எங்கு நடைபெற்றது? Option A India, option B Ireland, option C England, option D Korea. 2023ஆம் ஆண்டு உலக வில்வித்தை இளைஞர் சாம்பியன்ஷிப் போட்டி எங்கு நடைபெற்றது? சரியான பதில் அயர்லாந்து. மூன்றாவது கேள்வி, 2023ஆம் ஆண்டு உலகக்கோப்பை சதுரங்க இறுதிப் போட்டியில் நுழைந்த தமிழக வீரர் யார்? Option A Viswanathan Anand, option B Praggnanandhaa, option C Mariyappan, option D Gukesh. 2023ஆம் ஆண்டு உலகக்கோப்பை சதுரங்க இறுதிப் போட்டியில் நுழைந்த தமிழக வீரர் யார்? சரியான பதில் பிரக்யானந்தா. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்னு பார்க்கலாம். 2023ஆம் ஆண்டு உலக உணவு இந்திய கண்காட்சி நடைபெறும் இடம் எது? Option A Chennai, option B Jaipur, option C Kolkata, option D Pudhu Delhi. 2023ஆம் ஆண்டு உலக உணவு இந்திய கண்காட்சி நடைபெற்ற இடம் எது? சரியான பதில் புதுடெல்லி.